நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. மகா பெரியவாரின் மகிமை என்ற தலைப்பின் கீழே நாம் பெரியவரின், காஞ்சி மகாமுனிவனின் பலவிதமான அற்புதங்களை, அவர் நமக்கு காட்டிய வழிகளை சுவைத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த காணொலியில் மற்றும் ஒரு பதிவு உங்களுக்காக, உங்கள் வாழ்க்கையின் துணைக்கு. அபார கருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குரும் நமாமி முதான்பகம். பகவான் மகாபெரிவாரை நடமாடும் தெய்வம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறோம். அவர் காலத்துக்கு அப்புறமும் நடமாடும் தெய்வம்னு சொல்லிட்டு இருக்கோமே, இது எப்படி காலத்தோடு பொருந்தும் அப்படின்னு சில அன்பர்களுக்கு கேள்வி உண்டு. பகவான் காஞ்சி மகாமுனி தன் காலத்திலேயே ஒரு இடத்தில் இருந்தாலும் மற்ற இடத்திலே அவருடைய அனுகிரகம் கிடைத்தது அப்படிங்கிற நிதர்சனமான உண்மை சிலவருக்கு தெரியும், பலருக்கு தெரியாது. அவர் நம்ம கூட பேசின்னு இருப்பார், ஆனால் அவரை யாரோ ஒருத்தர் நினச்சி கூப்பிட்டா அந்த இடத்துலையும் இருப்பார் அப்படிங்கிறது தான் அவருடைய அந்த ஒரு பெரிய ஆற்றல், கருணை. அந்த கருணையிலே நிறைய அன்பர்கள் பெரியவருடைய அனுகிரகத்தை பெற்றிருக்கிறார்கள். அப்படியானால் அவருடைய ஆத்மா ஆனது உடல் ரூபத்தில் மட்டும் இல்லை, வெளியிலும் பரவியிருந்தது அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்படிப்பட்ட ஆத்மா சாந்தியானது அப்படின்னாக்க எப்படி சாந்தி ஆகும்? அந்த ஆத்மா எங்கும் பரவி இருக்கும் அப்படின்னு ஆயிடுச்சு. முன்ன இங்கே இருந்தது, இப்போ உலகளாவி இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போது சுவாமி எல்லா இடத்துலையும் நடமாடக்கூடிய தெய்வமாக, நடமாடும் தெய்வமாக நமக்கு இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த கோட்பாட்டிலேருந்து புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர அப்படிங்கிற இடத்துலையும், அபார கருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குரும் நமாமி முதான்வகம்னு சொல்கிற இடத்துலையோ, சந்திரசேகர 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 பாஹிமாம் சந்திரசேகர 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 ரக்ஷமாம்னு அவரை எப்பவும் என் கூடவே இருங்க, என்னை ரட்சிக்கணும்னு கூப்பிடுற இடத்துலையும் அவருடைய சாநித்தியம் இப்போவும் இருக்குது அப்படின்றத எல்லாரும் உணர முடிகிறது. எப்படி ஸ்ரீ ஸ்ரீ புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் தன்னுடைய காலத்திற்கு அப்புறம் ஷீரடி சாய்பாபாவை உருவெடுத்து ஷீரடி சாய்பாபா இப்போ உருவ ஃபுல்லாக நமக்கு வியாபித்து இருக்கிறத எல்லாரும் பார்க்குற மாதிரி காஞ்சி மகாமுனிவருடைய அந்த நடமாடும் தெய்வத்துடைய காட்சியானது, அனுகிரகமானது, அவருடைய ஆசியானது அனைவருக்கும் இடமும் புறமும் வலமும் முன்னும் பின்னும் எல்லா இடத்துலையுமே காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய கருணையின் பேராற்றலாக இருக்கிறார் என்பதிலே சிறிதும் ஐயமில்லை. அதனால்தான் அவரை நடமாடும் தெய்வம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோன்றதை உணர்வோம். மற்றொரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.